அன்பு அவர்களை அழைக்கின்றார் வணக்கம் இங்கே வந்திருக்க அனைத்து மீடியா நண்பர்களுக்கும் இருக்கும் அனைத்து பெரியவர்களுக்கும் அண்ணன் எம்ஜிஆருடைய செல்ல பிள்ளை அண்ணன் திருநாதன் அவர்களுக்கும் என்னுடைய மனுமாவது நன்றி தெரிஞ்சு கொள்கிறேன் காரணம் ஏன்னு கேட்டால் அண்ணனே ஒரு பெரிய ஹீரோ அதில் அது எண்பத்தி ஒன்று அக்னி பார்வை இதில் வச்சுருந்தாங்க மோகன் ரோட்டில் அண்ணா மேமர பக்கத்தில் நான் எண்பத்தி ஒம்பது சினிமாவுக்கு வந்தப்ப அண்ணனோட கட்டவுட்டை பார்த்துட்டு தான் டெய்லி போவேன் சான்ஸ் தேடவே ஏன் இதை சொல்கிறேன்னா வாங்கின வணக்கம் பண்ண அப்படின்னு ஒரு படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா விஜய் படம் இன்றைக்கி சூப்பர் ஹிட்டாக ஓடிட்டு இருக்கு கில்லி அஞ்சு கோடி ரூபா வசூல் கரெக்ட் பண்ண போதுண்ணே இன்னையோட காரணம் என்னன்னு கேட்டால் எப்படி விஜய் வந்தாரோ எப்படி ஒவ்வொரு நடிகர் வந்தாங்களோ அதே மாதிரி தான் இன்னைக்கு வாங்கின வணக்கணுங்கிற பையன் ஹீரோ இன்றைக்கி சுந்தர் சுந்தர் நடிச்சிட்ருக்காரு என்ன காரணம் கேட்டால் எல்லாருமே வதவி போட்டு தான் முளைச்சி போடுவேன் ஒன்றும் இல்லை அமைச்சர் தான் அண்ணன் திருநாகரசு ஏன் என்னன்னா அவரே ஒரு ஹீரோ அடித்தார்னா அவர் எவ்வளோ புண்ணைக்கு பண்ணோம் இன்றைக்கி பாருங்கள் நான் என்றைக்கு எண்பத்தி பார்த்தனோ அதே மாதிரி தான் என்ன இருக்காரு நீங்கள் நம்மளாம் சரி நம்மளால சரி உண்மை ஏன்னு கேட்டிங்கன்னா பதினாறு வயதுலேன்னு ஒரு படம் ஒன்று வந்துச்சு அது கமலஹாசன் வந்து ஹீரோ அடித்தார் பாரராஜா அண்ணன் வந்து டேரக்ட் பண்ணாரு அந்த படம் வந்தப்போ தான் தமிழ்நாட்டில் முதல் சூப்பர் ஸ்டார் ஆனார் அன்னைக்கு கமலஹாசனும் பாதராஜாவும் தான் உதராகுன்னு ஒரு படம் வந்துச்சு டி ராஜன் அன்னைக்கு தமிழ்நாட்டு ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் ஆனார் அதுமாரி முந்தாளி முடிச்சுன்னு ஒரு படம் வந்துச்சு பாக்யராஜ் யாருன்னு சந்து பொந்தில் உலகம் முழுக்க தெரிய ஆரம்பித்தது பாக்யராஜ் படம் அதேமாரி மூன்று முகம்னு ஒரு படம் வந்துச்சு இன்றை வரைக்கும் சூப்பர் ஸ்டார் இருந்துருக்க ரஜினிகாந்த் அதேமாரி இது வைத்தியகாந்த்லாம் ஒரு படம் வந்துச்சு விஜயகாந்த் அன்னைக்கு நான்லாம் வந்து திருட்டு ஓடி போய் வீடியோ பார்த்தோம் காரணம் அப்படி ஒரு ஹிட்டு படம் அதேமாரி உதயகீதம்னு ஒரு படம் வந்துச்சு அதில் மோகன் மைக்கை பிடிச்சார் உலகம் முழுக்க தெரிஞ்சார் அந்த படம் ஓனதுக்கு காரணமே உதவி கேதம் கவுண்ட அண்ணன் செஞ்சில் நீ அண்ணன் செஞ்சிலும் வரல இந்த படத்தை சொன்னாங்க எல்லாம் நீ பேசணும் சத்தியமாக நீ பேச கிடையாது செஞ்சில் ஒரு ஆள் போகுதுங்க அந்த படத்துக்கு இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்கள் இதுக்கு மேலே உங்களுக்கு ஹீரோவுக்கு என்ன வேணும் ஹீரோவுக்கு மிகப்பெரிய டாப் கொடுக்குறாரு அப்புறம் ஃபுல்லாக அரசியல் படம் கம்ப்ளீட்டாக போட்டார் அரசியல் மாற்றி மாற்றி செந்தில் அரசியல் பேசுகிறாரு இன்றைக்கி எப்படி சினிமாவில் பொட்டி வாங்கிட்டு கச்சி மாறுறாங்க அப்படின்றது தெளிவாக சொல்லிட்டாப்புல இன்றைக்கி இன்னைக்கு அரசியல் சினிமாவோட மோசமாக இருக்க காரணம் என்னென்னா பொட்டி வேணால் உடனே வேறு இடத்துக்கு போய் ஓட்ட போட்டு அப்படியே காசை வாங்கிட்டு அப்படியே கச்சி மாற தெளிவாக சொல்லியிருக்காங்க ஏன் இதெல்லாம் நான் சொல்கிறேன்னா ஒவ்வொரு படத்தில் நடிக்கும் போது அவங்களும் ஹீரோ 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 தான் வராங்க இன்றைக்கி ரஜினிகாந்த் இன்றைக்கி எப்படி இருக்காரு இன்றைக்கி விஜய் எப்படி இருக்காரு ரஜினி எப்படி இருக்கா கம்மளுக்கான அவங்கள கஷ்டப்பட்டு தான் உயர்ந்திருக்காது அதேமாரி தான் இன்றைக்கி நம்ம பையன் சுந்தர் வந்து கஷ்டப்பட்டு இன்னைக்கு கமலாவில் கொண்டு வந்து இன்னைக்கு ஆட் வச்சிருக்காருன்னா இது பெரிய படம் நான் எங்கள் சங்கம் வந்து சிறுமுல் திறம சங்கம் தான் பேர் தான் சிறுமுல் திறமை சங்கம் அஞ்சு கோடி எடுக்கலாம் ஐநூறு கோடி எடுக்கலாம் சினிமா அவ்வளோ அருமையாக இருந்துச்சு கமலாவில் வச்சுருக்காருனாலே ஒரு பெரிய படம் தான் காரணம் என்னன்னு கேட்டால் கமலாவில் வைக்கிறதுக்கு மிகப்பெரிய அந்த இது வேணும் கெப்பாசிட்டி வேணும் அது வச்சுருக்காருன்னா எவ்வளோ அவங்க சொன்னாங்க வைப்பு வந்து நாங்கள்லாம் ஜூனியர் அப்படி தாங்க எல்லோரும் வந்திருக்காங்க நீங்கள் சொன்னதான் உண்மை இன்றைக்கி எம்ஜிஆர் யார் ஜூனியர் ஆர்டிஸ்டாக வந்தார் சிவாஜி எப்படி வந்தார் ரஜினி எப்படி வந்தார் கமல் எப்படி வந்தார் எல்லாருமே சாதாரணமாக வந்து வந்தவங்க தான் நான் ஓப்பனாக பேசுவேன் எதுவும் போயிட மாட்டேன் காரணம் என்ன கேட்டால் எல்லோரும் வரலாறு எனக்கு தெரியுங்கிறதுனால தான் நான் சொல்கிறேன் என்ன காரணம் சினிமா யாரையுமே கைவிடாது நம்மளோட எண்ணமும் நம்மளோட ஒழுக்கமும் நம்மளோட நடவடிக்கையும் நம்மளோட செயலும் தான் சினிமா காப்பாற்றுமே தவிர சினிமா யாராலையும் அழிக்க முடியாது காரணம் என்ன அரசியல் அன்னைக்கு வருவாங்க போவாங்க நீங்கள் சினிமா கரெக்டாக நேர்த்தி பாருங்கள் யாருமே துவக்க முடியாது நம்ம சொன்னாலும் அத்தனை பேர் லிஸ்ட் எடுங்க யாரா ஒரு ஆள் தோத்தான் சொல்ல சினிமா ஜெயிச்சா இல்லையெல்லாம் ஏன் சத்யராஜ் எடுத்துங்க வில்ல நடிச்சாரு அழகில் இது கடலோர கவிதை படம் வந்துச்சு இன்னை வரைக்கும் நடிச்சிட்டு இருக்காரு சத்யராஜ் இன்னைக்கு வரைக்கும் நடிச்சிருக்காரு ஏன் எல்லாருமேக்கும் ஒரு நேர காலம் வரும்போது அதை பயன்படுத்தணும் நான் இன்னைக்கு ஏன் நான் திருநாச அமைச்சரே நான் சொல்கிறேன்னா நான் பார்த்து ரசிச்சேன் மூணு மாசம் அவர் கட் அட்டை பார்த்துட்டு இருப்போம் டெய்லி ஏன்னா அவர் நிற்பார் அப்படியே ஏன்னா அப்படியே அவர் இன்னைக்கு இருக்க அந்த மாதிரி இன்னைக்கு இருக்காரு பாருங்க உங்க முன்னிக்கு நேரம் வந்து அண்ணன் வந்து நம்மளுக்கு பேசுறதுக்காக இது நம்ம செஞ்ச பெரிய பாக்கியம் இந்த படத்தை வந்துட்டார் பாருங்க அதுவும் மிகப்பெரிய பாக்கியம் ஏன்னா இவர் மீண்டும் ஒரு எம்ஜிஆர் தான் எம்ஜிஆர் இல்லாதனோட அண்ணன் எம்ஜிஆர் நினைச்சுக்கலாம் ஏன்னா அவ்வளோ பொறுப்பாக பார்த்துட்டாரு முதலமைச்சர் எம்ஜிஆர் அதனால இந்த படம் ஓடணும் இன்னொன்று சொல்லுறேன் தயவு செய்து விளம்பரம் முழுக்க டிவி சேனல் கொடுங்க நான் என்னோடய தனிப்பட்ட கருத்தை யார் தப்பா நினைக்க வேண்டாம் ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க அரசியல் நிகழ்ச்சி நடந்துச்சு எல்லா டிவிலையுமே கோழி எண்ணங்களை சங்கம் பண்ணி தான் நிலம்பு கொடுத்தி ஓட்டு போடுற மக்கள் அதேமாரி தயவு செய்து சுந்தட்ட சொல்கிறேன் எந்த சேனலாக தந்தி சேனலாக இருந்தாலும் சரி இசேரியாக இருந்தாலும் சரி ஜெயாமே இருந்தாலும் சரி சன் மியூசிக் இருந்தாலும் சரி தாலிமராக இருந்தாலும் சரி எந்த டிவியாக இருந்தாலும் சரி டிவி நியூஸுக்கு கொடுங்க உங்களோட பப்ளிசிட்டி கரெக்டாக தெரியும் மக்கள் மத்தியில் ரீச் ஆகும் பத்து பேர் பார்த்தா ரெண்டு பேர் வந்து படம் பார்க்க வருவோம் ஏன்னா மற்ற எல்லாருமே ஏமாத்துகிறாங்க தைவிசே நினைக்காதீங்க சுந்தர் டிவி விளம்பரத்துக்கு நீங்கள் படத்தை விளம்பரத்துக்கு கொடுக்கணும் டிவி விளம்பரத்துக்கு காரணம் என்னன்னு கேட்டால் அந்த சேனல் தான் கரெக்டாக வரதா வழியாங்குது நிமிஷம் பார்த்துக்கலாமா எல்லாமே ஏமாத்துறாங்க தயவுசே ஏன் தப்பான நினைக்காதீங்க இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும் அண்ணன் திருநாசனெல்லாம் தெளிவாக பேசுவார் நன்றி வணக்கம்